வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கும், இரண்டாம் வீட்டில் ராகுவும், மூன்றாம் வீட்டில் செவ்வாய், நான்காம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன், எட்டாம் வீட்டில் கேது ஆக இப்படி உங்களுடைய கிரக சஞ்சாரங்கள் அமைக்கப்பெற்றிருக்கிறது. சனி பகவான் உங்களுடைய முதல் வீட்டிலேயே அமர்ந்திருக்கும் இந்த காரணத்தினால் நீங்கள் வேலையில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சிறு சிறு பேச்சுகளாலும் நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் வேலையில் கவனமுடன் அக்கறையுடன் செய்து வந்தால் அதற்குரிய பரிசுகளும் பாராட்டும் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். வீண் பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கொள்ள சந்தர்ப்பங்கள் அதிகமாக உங்களை சூழ்ந்து வரும். அதிலிருந்து கவனமுடன் கையாண்டு வெளியே வாருங்கள். சுக்கிரன், சூரியன், புதன், குரு ஆக இந்த நான்கு கிரகங்களும் உங்களின் நான்காவது வீட்டில் அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு காதல் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய பெற்றோர்களின் சம்மதத்துடன் உங்களுடைய திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் வீட்டில் மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான நேரமும் இந்த ஜூன் மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு அமைந்திருக்கிறது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. எந்த ஒரு பண கஷ்டமும் பண பற்றாக்குறையும் உங்களுக்கு ஏற்படாது. சனி பகவான் உங்களுடைய சொந்த ராசியிலேயே அமர்ந்திருக்கும் இந்த காரணத்தினால் பழைய தீரா நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய்கள் கூட தீர்ந்து நல்லா அதுலேருந்து குணமாயிடுவீங்க. ஆரோக்கியமான உடல்நிலையும் நல்ல ஒரு மன நம்பிக்கையும் அதிகமாக பிறக்கும் காலமாக இது அமைந்திருக்கிறது. மாணவர்களுக்கும் படிப்புல ரொம்ப ஒரு முன்னேற்றம் காணப்படும். தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண் எடுத்து எந்த காலேஜில் சேரணுமோ அது சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய ஆயுள் ஸ்தானமான எட்டாவது வீட்டை ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் பார்வையிடுற காரணத்தினால உங்களுக்கு இருந்து வந்த நோய்கள் அத்தனையும் விலகி ரொம்ப பிரகாசமாக, ஸ்ட்ரென்த்தாக, பவர்ஃபுல்லாக நீங்கள் வெளியே வருவீங்க. எட்டாம் வீட்டில் கேது இருக்கிற ஒரு காரணத்தினால அவ்வப்பொழுது இந்த தொழில், கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய பங்கீட்டாளர்களால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் விரோதத்தை தேவையில்லாமல் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நல்லா போயிட்டு இருந்ததுன்னா அது அப்படியே போகட்டும்னு இந்த ஒரு ஜூன் மாதம் மட்டும் விட்டுருங்க. நீங்கள் தேவையில்லாத நல்லா பண்ணணுன்றதுக்காக ஏதாவது சொல்ல போய் அது வீண் வம்பு வழக்கில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இது கேது பகவானுடைய எட்டாம் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்குது.
குருவின் ஒன்பதாம் பார்வை உங்களுடைய வீட்டிலிருந்து பத்தாவது வீடை பார்க்குற, அது கர்ம தொழில் ஸ்தானத்தை பார்க்குற இந்த நேரத்தில் பூர்வீக தொழில் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து செய்யலாம். அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. எந்த துறையிலையும் தனிப்பட்ட முடிவுகள் நீங்கள் எடுக்கும் வரை உங்களுக்கு எந்த ஒரு பாதகமும் வராது. இதை மட்டும் விளக்கிட்டு மற்றபடி கும்பராசியோட இந்த ஜூன் மாதத்தை பார்த்தோமே ஆனால் மிக அற்புதமான மாதமாக அமைந்திருக்கிறது. அத்தனை வகையிலும் படிப்பு, நிதி நிலைமை, குடும்பம் மற்றும் வேலை போன்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.